ஐயா வணக்கம். இப்போ இப்போ நான் இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ கஷ்டப்பட்டு இருக்கேன்னா, அது இப்போ அது கர்மா சம்மந்தமாக அப்படின்னு சொன்னோன்னா, அது நான் இப்போ எடுத்துகிட்டு வந்த கர்மா வெறும் நல்ல கர்மாவே எடுத்து வந்தால் அப்போ நல்லாவே இருப்பேன். அப்போ மீதி கூட தனியாக வச்சு பிரிக்க முடியுமா?
அதாவது இதில் முக்கியமானு சொன்னால் ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு, அந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறதான் யோசிக்கணும். இதுவரைக்கும் அமைஞ்சிருந்த சூழ்நிலைக்கு காரணமாக காரணமாக இருக்கலாம். அந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது தான் நீங்கள் செய்ய வேண்டியதில் தான் உங்கள் கவனம் இருக்கணும். மொழி இப்படி ஆயிட்டுதாங்கிறத பற்றி அது முடிஞ்சு போச்சுது. முடிஞ்சு போன கர்மாவினுடைய விளைவாக ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அந்த சூழ்நிலை வந்து நல்ல சூழ்நிலையாகவும் இருக்கலாம், மோசமான சூழ்நிலையாகவும் இருக்கலாம். அந்த அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறது தான் இப்போ உங்கள் கையில் இருக்குது. உங்கள் கையில் இருக்கிறது தான் ஆகாமிய கர்மாங்கிறது. ஏற்கனவே உள்ள சூழ்நிலைங்கிறது பிராரப்த கர்மா. அந்த பிராரப்த கர்மாவில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் நல்லதாக பண்ணினீங்கன்னு சொன்னால் இந்த சூழ்நிலையை கூட நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம்.
ஸோ இப்போ நான் இப்போ பட்டுட்டு இருக்க சுச்சுவேஷன் வந்து ப பழசு சம்மந்தமாக இருந்தாலும் இனிமேட்டு பண்ண போகிறது ஃப்யூச்சருக்காக அப்படி
ஆமாம், இப்போ இப்போ உள்ளதையும் கூட மாற்றி அமைச்சிக்கிடும். உங்கள் தலை இப்போவே இந்த ஜென்மாவிலையுமே கூட உங்களுக்கு நிறையா கஷ்டங்கள்ன்ற மாதிரி இருக்கிறத கூட நீங்கள் பண்ணுற நல்ல கர்மாக்கள் வந்து உங்கள் கஷ்டத்தெல்லாம் கூட உங்களை நீக்கி விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு.